வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம தவிர்க்க முடியாத ஒரு கட்சியா மாறி வந்துகிட்டு இருக்கு தமிழக வெற்றி கழகம். அதை பத்தி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே, சொல்லுங்க.
இப்ப அரசியல்ல தவிர்க்க முடியாத சக்தியா மாறி வராரா?
கண்டிப்பா.
ஓகே. இப்ப ரொம்ப நாள் கழிச்சு இப்ப மேடைக்கு பேச்சுவார்த்தைலாம் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இவ்வளவு நீளமா போனதுக்கு காரணம் என்ன?
இல்ல, அப்படி இல்ல. கரூர்ல ஒரு துக்ககரமான சம்பவம் நடந்துச்சு. பொதுவா தமிழர்களோட இயல்பு பார்த்தீங்கன்னா, ஒரு துக்கம் நடந்த வீட்டுல 30 நாளைக்கு எதுவும் பண்ண மாட்டாங்க. அந்த அதிர்ச்சியிலிருந்து கழக தோழர்களும் கழக தலைமையும் வெளிவரணும். அதுக்காக இத்தனை கொஞ்ச நாள் கேப் விட்டுருந்தாங்க, அவ்வளவுதான். மற்றபடி சில உள்வேலைகள் நடந்துட்டு தான் இருந்தது. இனி நீங்க அதை பார்ப்பீங்க தொடர்ச்சியா.
தமிழகம் முழுவதும் அவங்களுக்கு கிளை கழகம் எல்லாமே வேலை செய்யறதுக்கு ஆட்கள்லாம் இருக்காங்களா?
சார் கண்டிப்பா 234 தொகுதியிலையும் விஜய்க்கு ரசிகர்கள் இருக்காங்க. ஆனா ரசிகர்கள் அத்தனை பேரும் இன்னும் தொண்டர்களா கிளைக்கழகம் வரைக்கும் ஆரம்பிக்கல. ஓரளவுக்கு நகரங்கள் தோறும் தொகுதிகள் தோறும் மாவட்டங்கள் தோறும் அவங்களோட இது இருக்கு. சீக்கிரமா கிளைக்கழகம் வரைக்கும் கொண்டு போயிருவாங்க, அவ்வளவுதான்.
234 தொகுதி நிப்பாட்டுற அளவுக்கு உங்கள்கிட்ட ஆள் இருக்காங்களா?
சார் இதுல என்ன 234 பேர் கூட இல்ல, விஜய்க்கு கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. அதுல ஒரு 234 பேர் கிடைக்க மாட்டாங்க.
ஆள் தமிழகத்துல 8 கோடி மக்களுக்கு மேலதான் இருக்காங்க. ஆனா எல்லாத்தையும் நிப்பாட்ட வைக்க முடியாதுல்ல.
அது உண்மைதான், எல்லாத்தையும் நிப்பாட்ட முடியாது. ஆனா 234 பேர் இருக்காங்க. அப்புறம் நாங்க 234 தொகுதியிலையும் தவெக மட்டும் போட்டி போடுறது இல்லையே, கூட்டணி கட்சிகள் இருக்காங்கல்ல.
அப்படி ஒண்ணு கூட்டணி இது வரைக்கும் வந்த மாதிரி தெரியவே இல்லையே.
சார் உள்ள விவகாரங்கள் வந்து வெளியே வந்து அரசியல் ரீதியாக என்னைக்குமே அது வந்து கத்திரிக்காய் முத்துனாதான் கடத்தெருவுக்கு வரும். இப்போ வந்து அது பயிர் செஞ்சுட்டு இருக்காங்க.
ரொம்ப முத்துனா ஒண்ணுமே இல்லாம போயிருமே, வேஸ்டா
அது கண்டிப்பா. ஆனா அதுக்கான நாள் இன்னும் ரொம்ப முத்துற அளவுக்கு போகாது. உங்களுக்கு ஜனவரிக்குள்ள ஒரு கிளியர் பிக்சர் வெளியே தெரிய ஆரம்பிச்சிடும்.
இல்லையே. இப்ப அவங்க பத்தி காங்கிரஸோட சமயத்துல பேசிக்கிட்டதாகவும் சொன்னாங்க. இப்ப காங்கிரஸ் நோ சொல்லிட்டதாகவும் சொல்றாங்க.
சார் நீங்க இப்போ காங்கிரஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வெறும் ஏட்டு சுரக்காய் சார், அது வந்து கறிக்கு உதவாது. காங்கிரஸ்ல வந்து ராகுல் காந்திக்கு மட்டும்தான் மரியாதை. நீங்க
அப்படி சொல்லிட முடியாது. அது ஒரு காலத்துல ஆண்ட கட்சி.
ஒரு காலத்துல வச்செல்லாம் வந்து பழம்பெருமை வந்து வீண். அதான் தான் சொல்றேன்ல, ஏட்டு சுரைக்காயை வச்சு நீங்க கறி சமையல் செய்ய முடியாது. பழம்பெருமை பேசி காங்கிரஸ் மக்களுக்காக கடைசி எங்க நீங்க சொல்லுங்க, எந்த மக்கள் பிரச்சனைக்காக ரோட்டுக்கு வந்திருக்கான் காங்கிரஸ்காரன்?
அவங்ககிட்ட அந்த அளவுக்கு இப்ப முதல் இருந்த ஆளுக்கு இப்போதைக்கு அவங்ககிட்ட ஆட்கள் இல்லை.
அப்புறம் அவங்க கூட்டணிக்கு வந்து என்ன பிரயோஜனம் சொல்லுங்க பார்க்கலாம்.
இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு சில ஓட்டு சதவீதம் இன்னும் இருக்கு தமிழ்நாட்டுல.
சார் இருக்கு. ஆனா அதோட அதிகமான ஓட்டு சக்தி வச்சிருக்கிற மற்ற கட்சிகளும் இன்னைக்கு நடுநிலை வகிக்கிறாங்க, கூட்டணி இல்லாம இருக்காங்க. அவங்க வருவாங்க. காங்கிரஸ் வந்தா தமிழக வெற்றி கழகத்துக்கு லாபம்.
டிவிக்கு எத்தனை சதவீதம் ஓட்டு இருக்கு?
அது நாங்க ஒன்றும் நிரூபிக்கலையே. உங்களுக்கு வரல அடிச்சாங்களே சார்.
அப்ப நிரூபிச்சதுல நீங்க கூட்டணியை பத்தி பேசியிருக்கணும்.
அப்படி இல்லை. இப்ப முதல்ல வந்து எங்களோட செல்வாக்கு, நீங்க எங்களோட செல்வாக்கு இல்லை, ஐ மீன் தமிழக வெற்றி கழகத்தோட செல்வாக்கு நீங்க மாநாட்டுல பார்த்திருப்பீங்க. விஜய் போற இடத்துல எல்லாம் நடக்கும்
கூட்டம் போடுற எல்லாருமே வந்து ஓட்டா மாறின்னு சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட விஜயகாந்துக்கே சேரலையே, சாரி கூட்டம் சேர்ந்துச்சு, பட் ஆனா ஓட்டா உழுகலையே.
சார். விஜய் விழுந்துச்சு, 8% ஓட்டு விழுந்துச்சு. அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்து
அதாவது அவர் கிங்கா கிங் மேக்கரா தான் இப்ப நம்ம பேசுறோம்.
சார் அன்னைக்கு
இப்ப விஜய் வந்து நான் கிங்கா இருப்பேன்னு சொல்றாரு. அன்னைக்கு அவர் கிங்கா இருப்பேன்னு அவரு சொன்னாரு.
சார்,
ஆனா கிங் மேக்கரா தான் ஆக முடிஞ்சு அவரால. அதே ஃபர்ஸ்ட் பார்க்கணும்.
ஆனா இன்னைக்கு வந்து விஜய் கிங்காகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அன்னைக்கு வந்து இரு பெரும் ஆளுமைகள் இருந்தாங்க. கலைஞர் இருந்தாங்க, முதல்ல புரட்சி தலைவி அம்மா இருந்தாங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரோட ராமதாஸா இருக்கட்டும், வைகோவா இருக்கட்டும், GK வாசனா இருக்கட்டும், இவங்கெல்லாம் ரொம்ப ஆக்டிவா இருந்தாங்க. அன்னைக்கு உங்களுக்கு வயசு கம்மியா இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இரண்டாம் கட்ட அரசியல் தலைவர்கள் வந்து யாருமே இல்லை. அன்னைக்கெல்லாம் வைகோ ஒரு நடைப்பயணம் போனாலோ, ராமதாஸ் ஒரு அறிக்கை விட்டாலோ தமிழக அரசியல் கழகமே பற்றி எரியும். இன்னைக்கு வந்து எதிர்கட்சிகள் யாருமே அப்படி செயல்படலை
அப்படி சொல்லவே முடியாது. மூணாவது கட்சின்னு சொல்ற அளவுக்கு தமிழகத்துல பொறுத்த அளவுக்கு எவ்வளவு கட்சிகள் இருக்கு. அது எப்படி ஒரு கட்சி என்ன எந்த ஒரு தேர்தலையும் சந்திக்கல, எவ்வளவு ஓட்டு சதவீதம் இருக்குன்னு இன்னும் தெரியல, எதுவுமே தெரியாம நான் தான் வந்து ரெண்டாயிரத்துக்கு வருவேன், நான் தான் முதல் இடத்துக்கு வருவேன்ற என்ன நம்பிக்கையில சொல்லுவாங்க?
சார். மூணாவது
கூட்டம் சேர்ந்தா மட்டும் இது எல்லாமே ஓட்டா வந்துரும் நீங்க நினைக்கிறீங்களா?
சார் கூட்டம் இப்போ அதே கூட்டத்தை விக்கிரவாண்டியிலேயோ பாரபத்தியிலேயோ கூட்டின கூட்டத்தை மற்ற கட்சியில கூட்டி காட்ட சொல்லுங்க பார்க்கலாம்
இல்லையே, கூட்டம் சேர்ந்தா மட்டும் கண்டிப்பா ஓட்டா மாறவே மாறாது.
சார்.
சரித்திரத்தை எடுத்து பார்க்கணும். நீங்க
சார் கண்டிப்பா கூட்டம் வந்து ஓட்டா மாறாதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஓட்டா மாறுறதுக்கு கூட்டம் வேணும்ல, கண்டிப்பா அந்த கூட்டம் வேணும். இன்னொரு விஷயம், நீங்க திமுகவுல அதிமுகவுல பணம் கொடுக்காம சார் உங்களுக்கு தெரியும், நீங்க எத்தனையோ நிகழ்ச்சிகளை கவர் பண்ணியிருக்கீங்க, எத்தனையோ மக்கள்கிட்ட பேசியிருக்கீங்க, எத்தனையோ ஊர்களுக்கு சுற்றுப்பயணம் போயிருக்கீங்க. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, பணம் கொடுக்காம திமுகவோ அதிமுகவோ 10 பேரை கூப்பிட முடியுமா?
பண கலாச்சாரமே கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது தானே.
ஆனா பணத்தை இருக்குது, ஆனா பணத்தை கொடுத்து செலவு பண்ணி ஒருத்தன் போறது இன்னைக்கு நிலைமைக்கு விஜய்க்கு மட்டும்தான். அதாவது அதை நம்ம தப்பு, கூட்டம் வந்து ஓட்டம் மாறும் மாறலங்கிறது வேற விஷயம். ஆனா ஒரு அரசியலை வந்து நேர்மையா கொண்டு போறாரு விஜய். சில அவர் மேல விமர்சனம் நீங்க வைங்க
நேர்மைக்கு இங்க இன்னைக்கு உண்மையிலே காலங்கள் இல்ல சார்.
சார், நம்ம அப்படி வந்து எல்லாத்தையுமே வந்து தூக்கி போட்டு சொல்ல முடியாதுல்ல. இன்னும் எத்தனையோ பேர் சைக்கிள்ல போற, ஆட்டோல போற எம்எல்ஏக்கள் இன்னும் இருக்காங்கல்ல.
எந்த கவுன்சிலர் இன்னைக்கு டூ வீலர்ல போறான்னு நினைக்கிறீங்க?
கம்யூனிஸ்ட்ல
கவுன்சிலரே டூ வீலர்ல போகாத போது ஒரு எம்எல்ஏ எப்படி சைக்கிள்ல போவாங்க?
இல்ல கம்யூனிஸ்ட் எம்எல்ஏக்கள் இருக்காங்க, மதிமுக சேர்ந்து இருக்காங்க, விடுதலை சிறுத்தைகளை சேர்ந்தவங்க இருக்காங்க. அதெல்லாம் வந்து நம்ம அப்படியெல்லாம் வந்து சொல்ல முடியாது. திமுக அதிமுக சார் ஒண்ணும் இல்லை, 5 தடவையோ 6 தடவையோ சங்கரன் கோயில கருப்புசாமின்னு ஒருத்தர் ஜெயிச்சார், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சராக இருந்தாரு.
சரி
செல்வி ஜெயலலிதா அவர்கள் 96ல தோத்த தேர்தலில் கூட அவர் ஜெயிச்சாரு.
சரி,
அவரோட வீடு பார்த்தீங்கன்னா 10க்கு 16 குடிசை வீடு, சாதாரண 4-5 தடவை தொடர்ச்சியா எம்எல்ஏ.
அதாவது நீங்க பாத்தீங்கன்னா 100% 0.1% சொல்றீங்க, மிச்சம் 99.99% இருக்காங்க.
இல்ல சார், அது நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. எனக்கு ஊழல் வந்து சர்வதேச மயமாயிருச்சு. நீங்க வந்து மக்களே ஊழலை ஏத்துக்கிறாங்கல்ல, வரிசையில நிக்கிற சங்கடப்பட்டு 100 ரூபாய் கொடுத்து போய் கோயில முன்னாடி பாக்குறாங்கல்ல. அப்ப மக்களுக்கு என்ன ஊழலை பத்தியோ லஞ்சத்தை பத்தியோ பேசுறதுக்கு இவனுக்கு என்ன, நமக்கு என்ன அருகதை இருக்கு?
அப்ப லஞ்சமே மக்கள்கிட்ட இருந்து ஆரம்பிக்குது.
அப்படிங்கிறப்ப இல்ல கண்டிப்பா மக்கள்கிட்ட இருந்து ஆரம்பிங்க. நீங்க எங்க லஞ்சம் இல்லைங்கிறீங்க? கோயில்ல இருந்து கருவறையில இருந்து கல்லறை வரைக்கும் லஞ்சத்தை கொண்டு போறீங்க. அப்படிங்கிறப்ப ஒருத்தன் தன்னோட பணத்தை நம்ம ஒரு 500 ரூபாயோ 1000 ரூபாய் செலவழிச்சு பெட்ரோல் டீசல் அடிச்சு சாப்பாடு ரெடி பண்ணி ஒருத்தன் ஒரு கூட்டத்துக்கு போறதுங்கிறது பெரிய விஷயமா இல்லையா? இப்ப நீங்க பாரபத்திய கவரேஜ் பண்ணியிருக்கீங்க, விக்கிரவாண்டிக்கு போயிருக்கீங்க, கரூர் நாமக்கல் அந்த ஊர்களுக்கும் நீங்க போய் கவரேஜ் பண்ணிருக்கீங்க.
ஆமா ஆமா,
அதுல எத்தனை பேர் சார் பணம் கொடுத்து வந்தாங்க? எல்லாருமே விஜய் பார்க்க தானே வந்தாங்க. உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க.
அதைத்தான் நான் சொல்றேன். விஜயை பார்க்க வந்த எல்லாருமே ஓட்டா மாறினாங்கல்ல.
இல்ல சார், அது வேற, நீங்க அதை விடுங்க. இப்ப இதே எடப்பாடி மதுரையில மாநாடு போட்டாரு, ஸ்டாலின் போட்டாரு, அவங்களுக்கும் ஒரு கூட்டம் இருக்கு.
ஆமா,
அவங்க கண்டிப்பா மிகப்பெரிய கட்சி, நம்ம இல்லைன்னு சொல்ல. ஆனா பணம் கொடுக்காம யாராவது வந்தாங்களா? கிடையாது.
இவங்க இந்த ரெண்டு கட்சிக்கும் மாற்று நான் ஒரு ஆள் தான் எப்படி சொல்ல முடியுன்றேன் நானு.
வேல் வச்சு சார் வேற ஆள் யாரும் இல்லை. இன்னைக்கு உங்களுக்கு தமிழ்நாடு முழுக்க நம்ம ஓப்பன்
யார் இல்லைன்றீங்க? கமலஹாசன் இருக்காப்ல.
சார் கமலோட
ஏன் அவருக்கு அவர் முகம் வந்து பிராண்டட் இல்லைங்களா?
சார் கண்டிப்பா பிராண்டு. ஆனா 234 தொகுதியிலையும் ஜெயிக்கிற அளவுக்கு கமலுக்கு வந்து இது கிடையாது. உங்களுக்கு
இன்னைக்கு விஜய் ரஜினியை பொறுத்தளவுக்கு வெளியே நின்று இந்த கட்சிக்கு நீ ஓட்டு போடனா ஓட்டு போடுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அது வந்து ஜெயிக்கிற அளவு கிடையாது. அது ரஜினிக்கு இருந்துச்சு, அந்த செல்வாக்கு இருந்துச்சு. 96ல ஒருவேளை அவர் வந்திருந்தார் கண்டிப்பா
இப்ப இல்லைன்றீங்களா? இன்னைக்கு அவர் சொன்னாலும் 10% ஓட்டு போடுறதுக்கு ஆள் ரெடியா தான் இருக்காங்க.
சார் 10% வந்து வாய்ப்பே கிடையாது. அதெல்லாம் வந்து அது வந்து ரஜினிக்கே தெரியும் சார்.
கண்டிப்பா இருக்கு.
இன்னைக்கு வந்து ரஜினியோட மார்க்கெட்டே டவுன் தான். இன்னைக்கு தமிழ் சினிமால நம்பர் 1 பாத்தீங்கன்னா விஜய் தான். விஜய், அஜித், அதுக்கப்புறம் தான் வந்து ரஜினி வருவாங்க.
அதாவது அவர் ஹீரோ ஹீரோ இல்லைன்றத பத்தி நமக்கு இப்ப
இல்ல நீங்க கண்டிப்பா அதாவது உண்மைதான், ரஜினிக்கான தீவிரமான ரசிகர்கள் இருக்காங்க. ஆனா அது 10%லாம் இல்ல. இன்னொன்னு என்னன்னா ரஜினிக்கே இன்னைக்கு வயசு 73 ஆயிடுச்சு.
ஆமா, ஆனா அவர் சொன்னால் அவர் கிங் மேக்கரா இருப்பார்.
அவரோட ரசிகர்கள் கிங் வாய்ப்பு ரொம்ப கம்மி சார். சொன்னா ஒரு சார் அவர் சொல்லியே அதிமுக 40 தொகுதியிலையும் தோத்துருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி பாபா பட பிரச்சனையில இத்தனைக்கு அன்னைக்கெல்லாம் ரஜினி தான் சூப்பர் ஸ்டார், விஜய் அஜித்லாம் அந்த அளவுக்கு பீக்கில் இல்லை. பாபா பட பெட்டி பிரச்சனை இல்லை, ரஜினி சொன்னாரு பாட்டாளி மக்கள் கட்சியை தோக்கடிக்கணும் அப்படின்னாரு. ஆனா 7 தொகுதியிலையும் பாட்டாளி மக்கள் கட்சி ஜெயிச்சாங்க. இன்னைக்கு அன்னைக்கு ரஜினிக்கு வயசு கம்மி, மிகப்பெரிய ஆளுமை இருந்து சார். ரஜினியோட செல்வாக்க நாங்க குறைச்சி மதிப்பிடல. ரஜினி நினைச்சா ஒரு போன் கால்ல மோடி கிட்ட பிஎம் கிட்ட பேசலாம், சிஎம் கிட்ட பேசுறத நான் சிஎம் தேடி போவாரு, மோடியே தேடி போற அளவுக்கு செல்வாக்கு. ஆனா அந்த செல்வாக்கு வந்து மக்கள்கிட்ட ரஜினி கிடையாது, இருந்துச்சு. ஆனா அது அவரோட மாத்தி மாத்தி பேசுறதுல அதை கெடுத்துக்கிட்டாரு. ஏன் விஜய்க்கும் விஜயகாந்துக்கும் இன்னைக்கு விஜயகாந்த் இறங்கி தன்னால் ஆகி போச்சு. விஜயகாந்த் வந்து ஏன் விஜயகாந்த் பிடிக்காதவங்கன்னு ஏன் தமிழ்நாட்டுல இல்லை அப்படின்னா அந்த தைரியம். ஒரு சொன்ன சொல், வெற்றி தோல்விங்கிறது வேற. வீரன் வந்து போராடணும், களத்துல நிக்கிறேன். விஜயகாந்த் வந்தாரா 2 ஆளுமையை எதிர்த்து. இன்னைக்கு தப்போ சரியோ விஜய் வந்திருக்காருல, விஜய் வந்து உங்களை மாதிரி இழுத்தடிக்கல, இன்னைக்கு வருவேன் நாளைக்கு வருவேன் வருவேன் வரமாட்டேன்னு இழுத்தடிக்கல.
இல்லையே, அப்படிலாம் அவங்க வந்த தைரியத்துல நாங்க பாராட்டுறோம். ஆனா இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் நாங்க சுத்தி பார்க்கும்போது ஏடிஎம்கேடைய கரவேஷ்டி வெளியே சுத்தி இருக்கிறது, டிஎம்கேட கரவேஷ்டி வெளியே சுத்தி தீருது, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தோட கரவேஷ்டி வெளியே சுத்தி தீருது, மதிமுகவோட கரவேஷ்டி வெளியே சுத்தி தீருது.
சார் இதுல சார் கண்டிப்பா சார் இதுல ஒண்ணு
ஆனா அப்படி இருக்கும்போது டிவிகேவோட கரவேஷ்டி கூட ஒரு ஆள் கூட நான் கட்ட விரும்பல.
சார், அந்த கரவேஷ்டி சார் அப்படி இல்லை, அந்த கரவேஷ்டியோட கொள்கையை ஒழிக்கணுங்கிறது தான் தமிழக வெற்றி கழகம்.
ஏன்? வேஷ்டி தான் உலகத்தை ஆளுது.
சார் அப்படியெல்லாம் வந்து நம்மளா நினைச்சிட்டு இருக்கோம். ஏன் ஸ்டாலினே உங்களுக்கு ஃபேண்ட் போட்டுட்டு இருந்தவர் தானே, எதிர்கட்சி தலைவரா சென்னை மேயரா இருக்கிறப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் ஃபேண்ட் தானே போட்டிருக்காரு. ஒரு நிமிஷம், ஹைதராபாத்ல முன்னாள் முதலமைச்சர் ராஜசேகர் ரெட்டி பையன் ஜெகன்மோகன் ரெட்டி அவர் ஃபேண்ட் தான் போட்டிருக்காரு. முலாயம் சிங் யாதவ் பையன் அகிலேஷ் சார், ராகுல் காந்தி ஃபேண்ட் தானே போட்டிருக்காரு.
அதனாலதான் அவங்களால அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியல.
சார் அப்படியெல்லாம் கிடையாது. உங்களுக்கு ஃபேண்ட் சார் கரவேட்டிங்கிறது என்ன தெரியுமா?
அதாவது
இவங்க வந்து திமுக அதிமுகவை மக்களை ஏமாத்துறதுக்கு கரவேட்டி கட்டுறாங்க.
மக்களை வந்து
ஒரு அரசு அலுவலகத்திலேயோ ஒரு போலீஸ் ஸ்டேஷன் சார் 90% திமுக அதிமுக கரவேட்டி கட்டுறதுக்கு காரணம் கமிஷன் வாங்குறதுக்கும் அரசு அலுவலகங்கள்ல பஞ்சாயத்து பண்றதுக்குமே தவிர வேற எந்த நல்லது பண்றாங்க.
அப்படி பொத்தாம் பொதுவா எல்லாத்தையும் சொல்லிட முடியாதுல்ல.
இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா விஜய் கட்சியில இளைஞர்கள் அதிகம். இன்னைக்கு வந்து வேட்டி கட்டுற இளைஞர்கள் மிக மிக குறைஞ்சிட்டாங்க
ஏன் ராமராஜ் வேஷ்டில நிறைய பேர் கலர் கலரா போடுறாங்கல்ல.
சார். கண்டிப்பா போடுறாங்க
அப்ப அவங்களே வந்து என்ன பண்றாங்க, கலர் கலரா நாங்க வேஷ்டி எல்லாம் கொடுக்குறோம், வேஷ்டிக்கு மாறுங்கன்னு தானே சொல்றாங்க.
சார்.
அதாவது நான் அந்த கரை வேஷ்டி கட்டலைன்றக்காக அவங்களுக்கு ஓட்டு சதவீதம் இல்லைன்னு நான் சொல்ல வர்றேன். அதை வந்து எங்கள்கிட்ட நாங்களும் இருக்கோம் களத்துல காட்ட வேண்டியதானன்றாங்க.
சார் வருது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு தமிழ்நாடு முழுக்க அவங்களோட போஸ்டர் பிளக்ஸை நம்ம பாக்குறோம், சுவர் விளம்பரங்களை பாக்குறோம், வாகனங்கள்ல இப்ப நானுமே சில ஊர்கள்ல வந்து பாக்குறேன், நிறைய இடத்துல வாகனங்கள்ல தமிழக வெற்றி கழகம் தவெகவோட சின்னம் பதிச்சிருப்பாங்க.
நாங்களும் பார்த்துருக்கோம், தமிழ்நாடு போது போஸ்டர் இருக்கு, பிளக்ஸ் இருக்குது.
இன்னும் என்ன பிரச்சனை அப்படின்னா வேட்டி கட்டுற அளவுக்கு வந்து இன்னும் அவங்க வந்து பக்குவப்படலை. இல்ல ஒரு சார் நம்ம இவ்வளவு சொல்றோம், இப்ப நீங்கள் நானுமே வேட்டி கட்டுறது கிடையாது, நம்மளே இல்ல அதுதான் சொல்றேன்.
நம்மளுடைய தொழில் அப்படி.
இப்ப நம்மளும் நம்ம தொழிலுக்கு வேட்டி வந்து ஆகாதுன்னு கிடையாது, ஆனா நம்ம கம்ஃபர்டபுளா இல்ல நம்ம கட்டல. அந்த மாதிரி அவங்களுமே வந்து சின்ன பசங்க சார், ஓட்டு போடுறதுக்கு 18 வயசு தான். அவன் வேட்டி கட்டினா என்ன, கோமணம் கட்டினா என்ன, நமக்கு தேவை ஓட்டு தானே.
அப்படி சொல்லிட முடியாதுல்ல. ஒரு மெச்சூரிட்டின்னு ஒண்ணு வேணும்ல.
இப்ப நாளைக்கு எஸ் கண்டிப்பா அந்த மெச்சூரிட்டி வந்து சார் நாளைக்கு கண்டிப்பா தேர்தலில் நிக்கிறப்ப ஒரு மக்கள் பிரதிநிதியா போறப்போ ஒரு கவுன்சிலராகவோ ஒரு மெம்பராகவோ ஊராட்சி தலைவராகவோ சேர்மனாவோ ஆகுறப்ப தன்னால அடுத்தடுத்து இது வருவாங்க.
மெச்சூரிட்டின்னு ஒண்ணா அடுத்த ஸ்டேஜ் போனா வரும்.
அவ்வளவு சார் அவன் மக்களுக்கு நல்லது செய்யணும். அவன் ட்ரெஸ் எதை போட்டா என்ன
நல்லது செய்யறது யார் வந்தாலும் சந்தோஷமா வர இருப்போம், அதெல்லாம் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க என்ன சொல்றோம்னா, அன்னைக்கு விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கும் போது தைரியமா ஏதாவது செஞ்சாரு வச்சாரு. அவர் கூட பின்னாடி வந்து பெரிய பெரிய ஆளுகள்லாம் வந்தாங்க, பாப்புலரான ஆளுகள் வந்து. ஆனா இப்ப விஜய் கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆச்சு, அந்த ஒரு பாப்புலரான ஆளுகளே இன்ன வரைக்கும் அவர் தேடி யாருமே வரலையே.
சார். இல்ல பாப்புலரானதுக்கு வரல அப்படின்னு சொல்ல முடியாது. அது இடையில இருக்கிற சில இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து அவங்கள வர விட மாட்டேங்கிறாங்க. இப்பவே இல்ல கண்டிப்பா அது வந்து விஜய்க்கு இப்ப அந்த தகவல்கள்லாம் போயிருக்கும்.
வரக்கூடாதுனால கட்சி வளர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லையே.
இப்ப இன்னொன்னா நம்ம இப்ப என்ன ஆனந்த் இருக்காரு, அவர் வந்து 20 வருஷத்துக்கு மேல விஜய் கூடவே இருக்காரு, புதுச்சேரியில எம்எல்ஏவா இருந்திருக்காரு, அவருக்கு அரசியல் நல்லா தெரியும். அதே மாதிரி ஆதவ் அர்ஜுனா உங்களுக்கு திமுகவுக்கு வந்து சார்பா திமுக சார்பா வேலை பார்த்திருக்காரு, தேர்தல் வேலை பார்த்திருக்காரு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியில சில வருஷங்கள் இருந்திருக்காரு ஆதவ் அர்ஜுனா.
CD Nirmalkumar பிஜேபியில மாநில செயலாளர், ஐடிவியோட மாநில செயலாளர், அதிமுக துணை செயலாளர், மாநில துணை செயலாளர் அவர் இருக்காரு. ஒரு IRS அதிகாரி அருண்ராஜ்.
அந்த மாதிரி சொல்ற ஆளுங்க நான் நிறைய பேர்த்த உருவாக்கணும்ன்றேன்.
சார் இல்ல நிறைய எஸ் உண்மை நீங்க சொல்றது கண்டிப்பா இரண்டாம் கட்ட தலைவர். ஏன்னா தளபதிகள் வேணும், தலைவரோட தளபதிகள் முக்கியம். தளபதிகள் இருந்தாதான் ஒரு படைய வேணும் கண்டிப்பா.
தலைவர்கள் வேணும், சிப்பாய்கள் வேணும். சிப்பாயை தாண்டி தளபதியை வரணும், தளபதியை தாண்டி தலைவர்கிட்ட வரணும், ராஜாட்ட வரணும்.
கண்டிப்பா அது சில இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து தங்களோட அதிகாரம் பறிக்கப்படும், தங்களோட செல்வாக்கு குறையும் அப்படிங்கறனால அதை விஜய் கிட்ட கொண்டு போகாம இருக்கிறாங்க.
அப்படி இருந்தாங்கன்னா கட்சி வளர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாகிட்டே தான் இருக்கும்.
இல்ல அது உண்மைதான். அது விஜய்க்கு நேரடியா இப்ப தெரிஞ்சிருக்கு. சில பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கு நிறைய முக்கியமானவர்கள் வந்து இணையறதுக்கான வாய்ப்புகள், நீங்க எதிர்பார்க்காத ஆட்களை இணையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. முக்கியமா ஒரு முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களோட.
விஜய் இப்ப இவர் கிங்கா தான் இருக்கணுன்ற மாதிரி இவர் மனசுல வச்சுதான் இன்னைக்கு வரையும் பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனா இவர் கிங் மேக்கரா ஆகுறதுக்கு இவர்கிட்ட சக்தி இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். அதெல்லாம் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. அவர் நினைச்சாருன்னா அதிமுக உட்கார வைக்கலாம், இல்லை அப்படின்னா திமுக உட்கார வைக்கலாம். ரெண்டு பேர்ல ஒரு கட்சியை உட்கார வைக்கிற அளவுக்கு இவர்கிட்ட ஸ்ட்ரென்த் இருக்கு. அதெல்லாம் எங்களுக்கு எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. ஆனா இவர் வந்து தனியா வந்து முதலமைச்சர் ஆகிற அளவுக்கு இவர்கிட்ட தனி கிங்கா இருக்கு இவர்கிட்ட வாய்ப்புகள் இருக்கா?
சார் நம்ம இதுல வந்து கிங் ஆகிறது கிங் மேக்கர் வந்து நம்ம மக்கள் முடிவு தான் பண்றது. உங்களுக்கு ரெண்டு விஷயத்தை நீங்க எடுத்துக்கோங்க. 2004 நாடாளுமன்ற தேர்தல் நினைக்கிறேன், மூணாவது அணி தேசிய ஜனநாயக கூட்டணி மூணாவது அணி நினைச்சு. அன்னைக்கு பாத்தீங்கன்னா திமுக 40 தொகுதியில தோத்துச்சு, 11 தொகுதியிலையும் 14 தொகுதியிலையும் மூணாவது இடம் போச்சு.
அன்னைக்கு வந்து இருந்த நிலங்கள் கலவர நிலவரமும் வேற.
இல்ல அதுலயும் திமுக நீங்க அது ஓகே, அதை விடுங்க. ஆனா அதே தேர்தல்ல ரெண்டு இடத்துல தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிச்சாங்க. ஒண்ணு கன்னியாகுமரியிலையும் இன்னொன்னு வந்து தர்மபுரியிலையும் ஜெயிச்சாங்க. மூணு இடத்துல தேமுதிக ரெண்டாவது இடம் வந்துச்சு. வைகோ கட்சி மூணு இடத்துல ரெண்டாவது இடம் வந்துச்சு. திமுக அங்க எல்லாம் மூணாவது இடம் போச்சு. ஆனா எஸ் அதே அன்னைக்கு அதிமுக தனியா நின்னுச்சு.
அதெல்லாம் காரணம் கூட்டணி தான்.
அவங்க திமுக கூட்டணி தோக்குறதுக்கும் கூட்டணி இல்லாதது காரணம். அதிமுக அன்னைக்கு தனியா நின்னாங்க. தேசிய ஜனநாயக கூட கூட்டணியோட தான் நின்னாங்க. இன்னைக்கு விஜய் வந்து கூட்டணி வைப்பாரு. உன்னோட இது வந்து மக்கள் முடிவு பண்றாங்க சார். அன்னைக்கு அவ்வளவு தோல்வியை சந்திச்சுட்டு இருந்த திமுக வந்து
என்னதான் மக்கள் முடிவு பண்ணாலும் கூட்டணியை பொறுத்த அளவுக்கு தான் ஆட்சி அமைக்க முடியும்.
சார் இன்னைக்கு திமுக கூட்டணி மட்டும்தான் பலமா இருக்கு. எதிரில் இருக்கிற மத்த ஒரு 10 கட்சிகள் மேல இருக்காங்க.
எல்லாமே ஒரு மாயை தான்.
கண்டிப்பா அந்த 10 கட்சிகள் வந்து விஜய் கூட சேர்றப்போ 1 × 1 2, 2 × 2 4 அப்படிங்கிறது கண்டிப்பா வாக்கு சதவீதம் அதிகமாக்கும். ஏன்னா ஏற்கனவே இவங்க எல்லாமே வாக்கு சதவீதத்தை நிரூபிச்சாங்க. இப்ப மதிமுகவா இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகளா இருக்கட்டும், கம்யூனிஸ்டுகளா இருக்கட்டும், தனிச்சு நின்று கடைசி எந்த தேர்தலில் தனிச்சு நின்னாங்கன்னு தெரியல. ஆனா நீங்க இதே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சாலிடா 5% ஓட்டு அவங்க தனிச்சு நின்று நிரூபிச்சிருக்காங்க. தினகரனுக்கு 5% ஓட்டு இருக்கு. ஓபிஎஸ் தனியா பலாப்பழ சின்னத்துல நின்று ஒரே ஒரு நாடாளுமன்ற தொகுதியில 3 லட்சம் ஓட்டு. அப்ப நீங்க 3 லட்சம் ஓட்டுனா கணக்கு எடுத்துக்கங்க, தொகுதிக்கு 65,000 ஓட்டு ஒரு சட்டமன்ற தொகுதி வாங்கியிருக்காரு. 5 தொகுதி கணக்கு பண்ணிக்கோங்க. அது போக டாக்டர் கிருஷ்ணசாமி இருக்காரு, அவர் சாலிடா தென்காசி தொகுதியிலன்னா 2 லட்சம் ஓட்டு தனியா வாங்குவாரு
அந்த மாதிரிலாம் பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் விஜயகாந்துக்கு வரும்போது இவங்களுக்கு வந்து இவங்களும் கட்சியை வளர்க்கணும், இவங்களும் ஒரு அவங்க நினைச்சது மாதிரி வரணும், முதலமைச்சரா வரணும்.
சார். இல்ல அதாவது இல்ல இப்ப நீங்க அது வந்து நம்ம எப்படி சொல்றதுன்னா, இப்ப ஒரு விக்கிரவாண்டியிலயோ ஒரு பாரபத்தி மாநாட்டிலேயோ விஜய் கூப்பிட்டு இவங்க எல்லாம் யாரும் வராம இருக்க போறது இல்ல. விஜய் கூப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறது என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, அரசியலை பத்தி உங்களுக்கு தெரியும். இப்ப அவங்க வந்து அந்த மேடையில உட்காந்துன்னா யாரோட தொண்டர்கள் அப்படிங்கிறதுல வந்து ஈகோ வரும்.
ம் ம்
இப்ப வந்து விஜய் தன்னோட பலத்தை நிரூபிச்சுட்டாரு.
ம் நிரூபிச்சிருக்காரு.
இப்ப வந்து உங்களுக்கெல்லாம் மேல
எப்படி நிரூபிச்சிருக்காருன்னா கூட்டத்தை காமிச்சு மட்டும் தான் நிரூபிச்சிருக்காரு.
கூட்டம் சார், அதுவே பெரிய விஷயம். அந்த கூட்டம் வந்து எடப்பாடிக்கோ ஸ்டாலினுக்கோ உதயநிதிக்கோ வர்றதுக்கு சார். உதயநிதி நேற்று முந்தா நாள் மதுரைக்கு வந்திருக்காரு. உங்களுக்கு அந்த தகவல் தெரியுமா? அந்த அளவுக்கு பெரிய அளவுல சார் சஸ்பென்ஸ் இல்ல, அரசு பயணம், அரசு ரீதியான பயணமா தான் வந்திருக்காரு.
வந்து அது சஸ்பென்ஸா வச்சிருப்பாங்க சில பாதுகாப்புக்காக. ஏன்னா அவர் துணை முதலமைச்சர். ம்.
பெரிய அளவுல யாருக்குமே தெரியல. அதே நாளைக்கு விஜய் மதுரைக்கு வரட்டும், மதுரை அல்லோகல விஜய் அல்லோகல படுமா படாதா?
அவருமே வெளியே தெரியாத அளவுக்கு வந்திருப்பாங்க, கூட்டம் இருக்காது, வந்தா போதும்.
இல்ல, உதயநிதி தெரிஞ்சுதான் வந்திருக்காரு.
அவருமே தெரியாம வந்தா கண்டிப்பா கூட்டம் இருக்காது.
அரசியல் நிகழ்ச்சிக்கு தான் வந்திருக்காரு.
ஆமா,
ஒரு ஸ்டேடியத்தை திறந்து வைக்க தான் வந்திருக்காரு. ஏன்னா அது வந்து அவங்க ரொட்டீனா வழக்கமா போறதுனால. அதனால வந்து விஜய் வந்து தன்னோட செல்வாக்கை நிரூபிச்சுட்டாரு. மத்தவங்க வந்து அதை புரிஞ்சுக்கிட்டாங்க சார். இப்ப
செல்வாக்கை நிரூபிச்சுட்டாருன்னு சொல்லாதீங்க. கூட்டத்தை காமிச்சு மக்கள்கிட்ட எனக்கு இவ்வளவு ஆதரவு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சார் அந்த
பட் ஓட்டு போட்டு அவர் வந்து இன்னைக்கு வரைக்கும் நிரூபிக்கல.
கூட்டத்தையே உங்களால யாரு சார் ஓட்டு தேர்தலில் வரணும். நீங்க என்ன ஓட விட்டாதான்
ஏன் 2014 போனது எம்பி தேர்தலில் 40 வந்து நிப்பாட்டி வைக்கிறதுல தேவையில்லை.
சார்? எம்பி தேர்தல் எங்களுக்கு தேவை
ஆனா நிரூபிச்சிருக்க வாய்ப்பு இருக்குல்ல.
சார். நிரூபிச்சு என்ன பண்றது? இப்ப 40
நிரூபிச்சுதான் இன்னைக்கு மக்கள் எல்லாருமே அன்னைக்கு பெரிய பெரிய ஆளுங்களாம் வந்திருப்பாங்க இல்ல.
சார் வாய்ப்பு ஒண்ணுமே கிடையாது. 3 லட்சம் ஓட்டு ஓபிஎஸ் எடுத்தாரு, 2.75 லட்சம் ஓட்டு தினகரன் எடுத்தாரு. என்ன நிரூபிச்சாங்கல்ல? என்ன பலன் அடைஞ்சாங்க
அவங்களுடைய மதிப்பு ஆனா அதே ஸ்டேட்ல இருக்குல்ல. இவங்க
சார்? அந்த மதிப்பை வச்சு ஒரு பைசாக்கு பிரயோஜனம் கிடையாது.
இப்ப
தேமுதிக 5 சீட்டு வாங்கினாங்க. தமிழ்நாட்டிலே மிக குறைஞ்ச ஓட்டு வித்தியாசத்துல தோத்தது விஜயகாந்தோட பையன் தான் சார்.
அது தோத்ததால யாருமே வந்து ஏத்துக்கல, மக்கள் ஏத்துக்கல, அவங்க கட்சிக்காரங்களும் ஏத்துக்கல.
தோத்தது அது ஓகே தான். ஆனா தோல்வி தோல்வி தானே, அது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்ப நம்ம ஏற்றுக்கலாங்கிறக்காண்டி அவர் நாடாளுமன்றத்துக்கு போக முடியாது.
அது போக முடியாது, அது போக முடியாது.
ஆனா நீங்க இப்ப என்ன அதனால என்ன சொல்லுவாங்க? அதனால வந்து சார் எந்த இடத்துல வந்து நம்ம ஓடணும், எந்த இடத்துல ஒதுங்கணும், எங்க பாயணும், எங்க பதுங்கணும்னு அரசியல் ஒரு பாலப்பாடம் இருக்கு. நீங்க அதுல நின்று சப்போஸ் வந்து கண்டிப்பா சப்போஸ் 40 தொகுதியில நின்று 40 தொகுதியில ஒரு 10 தொகுதி 20 தொகுதியில டெபாசிட் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், விஜயோட அரசியல் வாழ்க்கையை ஊடகங்களே முடிச்சு வச்சிருவாங்க.
அரசியல்ல கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு.
அது நமக்கு தேவை கிடையாது. நீங்க ஆறு ஆறு
அப்படி சொல்லவே கூடாது. ஒரு ஊடகம் நினைச்சா ஒரு தூக்கி வைக்க முடியும், இறக்கி வைக்க முடியும் நினைக்கிறது தப்பே.
எஸ்
அன்னைக்கு இருந்துச்சு ட்ரெண்டு, இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு பேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்ஸ்டாகிராமு சகலமும் இருக்கு.
சார் இருக்குது. ஆனா வந்து
ஒரு டிவிக்காரவங்க நியூஸ்காரவங்க சொன்னா மட்டும் அதெல்லாம் உண்மையாயிரும்.
சரி இல்ல அது உண்மை ஆகாதுங்கிறது ஓகே தான். ஆனா அதை நம்புற ஒரு குரூப் இருக்கு சார்.
அந்த அந்த அது ஒரு ட்ரெண்டிங் இருந்துச்சு.
இன்னைக்குமே கிராமங்கள்ல வந்து வெறும் பேப்பரை படிக்கிற ஸ்மார்ட் போன் இல்லாத எத்தனையோ பேர் இருக்காங்க. டீ கடை வாசல்ல உட்காந்து பேப்பரை பார்த்து இல்ல இருக்காங்க.
அப்படி எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஒரு குடும்பத்துல ஒரு ஸ்மார்ட் போனாச்சும் கண்டிப்பா இருக்கு.
ஆனா அந்த ஒரு ஸ்மார்ட் போனை எல்லாரும் பாக்குறது இல்லை. வீட்டுல பொங்கல் திறந்தா உங்க போனை போனதோ இல்ல அப்படி வந்து அது கம்மி தான்.
பாக்குறாங்களே, அவங்க நான் கொஞ்ச நேரம், அவங்க கொஞ்ச நேரம் பாக்குறாங்க, அவங்க என்ன பாக்குறாங்க?
நீங்க கிராமத்துல இன்னும் போனீங்கன்னா டீ கடையில் ஒரு பேப்பர் தினத்தந்தி, அந்த தினத்தையும் நாளா பிரிச்சு படிக்கிற குரூப் எல்லாம் இருக்காங்க. அதனால
அவங்களுக்கு வந்து என்டர்டைன்மெண்ட் வேற எதுவும் இல்ல. கிராமத்தை பொறுத்தளவுக்கு என்டர்டைன்மெண்ட் இல்ல.
கண்டிப்பா நம்ம அதனாலதான் சொல்றோம்.
அவங்க பொழுதுபோக்குறதுக்கு பேப்பரோ ஏதோ ஒண்ணு பார்த்தா ஆகணும்.
நீங்க அதனாலதான் சொல்றோம். இன்னொன்னு, நாடாளுமன்ற தேர்தலில் போட்டிட்டு ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ ஜெயிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், முதல் விஷயம் என்ன நடக்கும், அவரை விலைக்கு வாங்குவாங்க. ஒருத்தர் அவரே என்ன சார், அதுதான் அந்த ஒருத்தரை ஜெயிக்க வச்சு அவர் இன்னொருத்தருக்கு விலை கொடுத்து வாங்குறது தேவையில்லாதது.
அது எந்த கட்சியும் பார்க்கத்தான் செய்யும்.
அதுக்கு நான் எங்களோட கொள்கை, தவெகவோட கொள்கை, தமிழ்நாட்டில் ஆட்சியை போட்டு நாங்க மத்திய அப்புறம் சார், நாங்க முதல்ல நான் வீடு கட்டிக்கிறேன், அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணி தரேன், சரியா? நீங்க டெல்லியை நான் அப்புறம் பாத்துக்கிறேன், முதல்ல எனக்கு இங்க செல்வாக்கு வேணும், இங்க எனக்கு ஆட்சியை பிடிக்கணும், மக்களுக்கு நான் தமிழ் என்ன வாழ வச்ச மக்களுக்கு நல்லா செய்யணும்னு விஜய் நினைக்கிறாரு. நீங்க டெல்லிக்கு போய் வந்து எதுவும் பண்ண முடியாதுல்ல.
சந்தோஷம், செய்யட்டும். பணத்தை வச்சு யாரும் கொண்டு போக போறது கிடையாது.
கண்டிப்பா
இருக்க சம்பாதி நம்மளுக்கு இன்னைக்கு நம்ம ஒரு 4 தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சிருந்தா அதே போதும். 4 தலைமுறை அடுத்த தலைமுறை சொத்து சேர்த்து வச்சாலே போதும். அவர்கிட்ட இருக்கு பல தலைமுறை சொத்து இருக்கு.
கண்டிப்பா
அவர் வந்து எடுத்து எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். கொடுக்கறதுக்கு அவருக்கு கடமை இருக்கு, உரிமை இருக்கு. ஏன்னா இந்த மக்கள்கிட்ட தான் அவர் வாங்கியிருக்காரு. இந்த மக்களுக்கே செய்யறதுனால அவர் ஒன்றும் குறைஞ்சு போக மாட்டாரு.
கண்டிப்பா கண்டிப்பா.
செய்யட்டும், நல்லபடியா வளரட்டும். அது வந்து ஆளுங்கட்சியா வந்தா எங்களுக்கு சந்தோஷம் தான். எங்களை பொறுத்த அளவுக்கு இன்னும் அந்த கட்சிக்கு பாப்புலரான நிறைய வரணும். இன்னும் மேற்கொண்டு அடுத்த ஸ்டேஜுக்கு அவங்க போகணும். அவங்க சொல்ற மாதிரி ஆளுங்கட்சியா வரட்டும், கூட்டணி ஆட்சி அமைக்கட்டும். மக்களுக்கு என்ன செய்யறாங்க பார்ப்போம். எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம். அதிமுகவும் பார்த்துட்டோம், திமுகவும் பார்த்துட்டோம், காங்கிரஸையும் பார்த்துட்டோம். ஏன்னா இந்த தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் இந்த 3 கட்சி தான் பெரிய கட்சி. ஆரம்ப காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் பெரிய கட்சின்னு சொன்னா அடுத்து 3 4வது இடத்துல வேணா விஜயகாந்த் கட்சியை சொல்லலாம். ஏன்னா அவர் உயிரோட இருக்கும்போது மட்டும்தான் 234 தொகுதியிலையும் ஆட்களை நிப்பாட்டி அவங்க உண்மையான இதை நிரூபிச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்குமே வந்து 234 தொகுதி 40 தொகுதியிலேயே நிப்பாட்டி ஆளை நிப்பாட்டி வச்சு அவங்க உண்மையான ஓட்டு சதவீதத்தை நிரூபிக்கல. அப்படி பார்த்தா அவங்க நிப்பாட்டலேறதுக்காக அவங்க ஓட்டு குறைஞ்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இல்லை. வேணா வந்து அன்னைக்கு ஆதரவு வச்சு அவங்க 10,000 போட்டு ஒரு தொகுதிக்கு 15,000 ரூபாய் போட்டிருந்தாங்கன்னா ஒரு 2,000 3,000 வேணா குறைஞ்சிருக்கும். பட் அவங்க வந்து இவங்க சொல்ற மாதிரி 2% 3% கிடையாது கண்டிப்பா. ஆனா அவங்களுக்கு ஓட்டு சதவீதம் இருந்துச்சு. 4வது கட்சின்னு அவங்க சொல்றாங்க. எங்களுடைய கருத்து கணிப்புறம் 4வது கட்சி அதுதான். அதாவது ஆண்ட கட்சியில வரிசையில ஆண்ட கட்சியில 4 4 கட்சி மட்டும்தான். காங்கிரஸ், திமுக, அதிமுக, தேசிய முற்போக்கு திராவிட கழகம், இந்த 4 கட்சி மட்டும்தான் தமிழக இதை போய் ஆட்சி பண்ணியிருக்கு. விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவராக இருந்தார். அது கிட்டத்தட்ட ஒரு ஆட்சி பண்ண மாதிரி தான். ஏன்னா ஒரு மந்திரி இணையான ஒரு பதவி, அமைச்சர் முதலமைச்சருக்கு அடுத்த போஸ்டிங் பதவி வந்து அதுதான். அது வந்து அவர்னால மட்டும்தான் முடிஞ்சுச்சு. இது வந்து விஜயகாந்த், நான் விஜய் வந்து நான் முதலமைச்சரா உட்காருவேன், நான் சாதிச்சு காட்டுவேன், என் கூட்டணியில தலைமையில கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு அவருடைய விருப்பம், அவருடைய எண்ணம், அவருடைய இதா இருக்கு. வருங்காலத்துல பார்ப்போம். இன்னும் எவ்வளவோ மாற்றங்கள் இருக்கு. காலையில இருக்கவங்க மதியம் பிரிஞ்சுறாங்க, மதியம் சேர்ந்திருந்தவங்க காலையில பிரிஞ்சுறாங்க. இன்னும் நாட்கள் எவ்வளவோ போய்கிட்டே இருக்கு. வர ஜனவரி மாசத்துக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலம் பிறக்கும்னு நாங்க நினைக்கிறோம்.
கண்டிப்பா.
எல்லாருமே கூட்டணியை பொறுத்து அவங்களுடைய ஓட்டு சதவீதத்தை நிரூபிக்கணும், வெற்றி வாய்ப்பு வரணும். எங்களுக்கு வந்து விஜயகாந்தோ, ஏடிஎம்கே, டிஎம்கே எந்த கட்சியும் ஆட்சிக்கு வரணுன்ற எங்களுக்குலாம் எண்ணம்லாம் கிடையாது. யார் ஆட்சிக்கு வந்தாலும் மக்களுக்கு நல்லது செய்யணும், அவ்வளவுதான். மீண்டும் சந்திப்போம் மற்றொரு நிகழ்ச்சி. வணக்கம்.
நன்றி, வணக்கம் நண்பர்களே.